ஐயா கூட வந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூங்கிட்டேங்க. தூங்கினா கனவு கனவு மாதிரி சொல்ல முடியாது.
ம்.
ஒரு உங்களோட உருவமும் உங்களுக்கு பின் நீங்கள் வந்து செவுத்துல, எங்கள் வீட்டு செவுத்துல, நான் வீட்டுக்கே போகல அங்கே சபைக்கு வந்ததுலேருந்து.
ம்.
ஆனால் எங்கள் வீட்டு செவுத்துல போய் நீங்கள் மூஞ்சி அப்படியே பதிஞ்சுது. அதுக்கப்புறம் மறைஞ்சு பின்னாடி ஒரு வெள்ளையாக ஒரு உருவம் இது வரைக்கும் இருக்கு. அதுவும் வெள்ளையாக முடி இருக்குது.
ம்.
அது ஒரு ஒரு சாமி மாதிரி தான். ஆனால் என்ன அது ஒரு சித்தர் மாதிரி தெரியுது. ஆனால் மனுஷ உருவமாக வெள்ளை முடி, வெ ஃபுல்லாக வெள்ளையாகவே தெரிஞ்சுது உங்களுக்கு அப்புறமா.
வெள்ள முடி வைத்தா.
அது செவுத்துல ப பதிஞ்சிருச்சுங்க.
ம். ம்.
அது க கனவா இல்லை
அது அந்த வீட்டுக்கு நீங்க போறதுக்கு முன்னாடியேவும்.
போகிறதுக்கு முன்னாடி நான் காரில் வரும்போதே ஐயா அப்புறம் தீ
அந்த வீட்டுக்கு நீங்க போகலையா? உங்க வீடா? அது வேற?
அதுதான் எங்கள் வீடுங்க. நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு தான் அப்புறம் அங்கே போவேங்க.
ஆ. ம். சரி, சரி.
அது அங்கே அப்படி காட்சி கிடச்சிதுங்க.
சச்சங்க விழாவில் அகத்தியன் உரைத்தாற்போல் ஏற்றமுற நடந்தேறிய சிவமகா ராத்திரி பெருவிழா என்பது அது பிரபஞ்ச திருவிழா என்று உரைக்கின்றோம். அப்பிரபஞ்ச திருவிழாவில் வந்தமர்ந்து அவ்விடம் விட்டு அகல்கின்ற பொழுது உம்மோடு அமர்ந்திருந்த கணங்கள் எல்லாம் உமக்கு முன்பாக உம்முடைய வாயிலில் சென்று அருட்காவல் பணிபுரிகின்ற அற்புதமான காட்சிதனை கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஏற்றமுற அவ் இல்லத்தை விட்டு அகல்கின்ற பொழுது இல்லத்தில் அமர்ந்திருக்கும் காவல் கணங்கள் எல்லாம் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றன. அங்கிருந்து அங்கிருந்து புறப்பட்டு மறுபடி திரும்பி வருகின்ற பொழுது அக்காவல் புரிந்த கணங்கள் எல்லாம் ஒன்றாக எங்கிருந்தும் பயணப்பட்டு சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்றலுக்குள் இருக்கும் பல்வேறு பரிமாண காட்சிகளாய் அது அன்றைய நாளில் அத்தகைய சுவற்றில் பதியப்பட்டன என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
இது ஒவ்வொரு சீடரின் இல்லமதிலும் நடைபெறும் அற்புதமான நிகழ்வு. அந்நிகழ்வினை தன்னுடைய மூடா காட்சியாக, சயனகால கனவு காட்சியாக காண்கின்ற அற்புதமான நிலை தொடரட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இது போன்ற அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுகின்ற சபை ஞானம் என்றால் என்ன என்று அறியாத இளவயதில் கூட அற்புத ஞான காட்சிதனை பறைசாற்றும் சபை இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஆதி கைலாய சிவசூட்சம நூலால் மட்டுமே சாத்தியப்படக்கூடிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
வாறு ஆதி சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து வருகின்ற அற்புத காட்சிகளை உள்ளூர உணர்நிலைக்குள் ஞான நிலைக்குள் சென்று பார்க்கின்ற பொழுது அற்புத ஞான நிலை பயணம் அது துவங்கி அது நடைபோட துவங்குகின்ற அற்புதமான காலகட்டம் என்று அகத்தியன் உரைத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சிவமகா சபையை அகத்தியனை சிவமகா வாலைச்சித்தனை மறவாதிருக்கின்ற பொழுது உள்ளுக்குள் அந்நாமம் நீர் உரைக்காமல் இருக்கின்ற பொழுதும் உள்ளுக்குள் ஓடத் துவங்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு ஓட துவங்குகின்ற பொழுது ஆன்மா அந்நாமத்தை உரைத்து கொண்டிருக்கின்றது. உடல் எங்கிருந்த பொழுதும் உயிர் வேறு ஒன்றை நினைத்து கொண்டிருந்த பொழுதும் உயிருக்கும் உடலுக்கும் இடையில் இருக்கின்ற அத்தகைய ஆன்மா பரிசுத்தப்படுத்தப்பட்டு அவ் ஆன்மா அகத்திய நாமத்தினை சிவமகா வாலைச்சித்த நாமத்தினை உள்ளூர உச்சரிக்கின்ற பொழுது இது போன்ற காட்சிகள் காண கிடைக்கா கணக்கிலடங்கா எண்ணிக்கையில் வரும் என்று அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை தொடர்பிலிருந்து அரும்பணி ஆற்றி, அரும்பணி என்பது என்ன? சிவசபை பற்றிய சிறு விளக்கம் அதை மாற்றான் இடத்தில் உரைக்கின்ற பொழுது எழுகின்ற அற்புதமான அத்தகைய அவனுக்குள்ளிருந்து எழுகின்ற அவாவே சிவப்பணி என்று அகத்தியன் உரைத்து ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.